வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் மீண்டும் வந்து இன்னைக்கு காலை நிலவரத்தில் சரிஞ்சது மட்டும் இல்லாமல் மேலும் மிக கடுமையான சரிவை சந்திப்பதற்கான வாய்ப்புகளை உருவாக்கும் விதமாக உலக சந்தையில் தங்கத்தோட விலை வந்து ஒரு அவுன்ஸுக்கு $18 சரிஞ்சு காணப்படுது. அதனால பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மட்டும் தங்கத்தோட விலை குறைஞ்சபட்சம் 700 ரூபாயிலிருந்து அதிகபட்சம் 1900 வரைக்கும் வந்து சவரனுக்கு சரிய வாய்ப்புகள் இருக்கு. இதை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் 90 ரூபாய் 90 பைசா வந்தது. 10 பைசா விலை சரிஞ்சு 90 ரூபாய் 80 பைசாவா இருக்கு. 8 கிராம் 727 ரூபாய் 20 பைசா வந்தது. 80 பைசா விலை சரிஞ்சு 726 ரூபாய் 40 பைசாவா இருக்கு. காலை நிலவரப்படி ஒரு கிலோவுக்கு 100 ரூபாய் சரிஞ்சு காணப்படுறது. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தில் நம்மளுக்கு 4000லேருந்து 9000 வரைக்கும் ஒரு கிலோவுக்கு வெள்ளியோட விலை சரிய வாய்ப்புகள் இருக்கு. 24 கிராம் தங்கம் ஒரு கிராம் 7277 இருந்தது. 1 ரூபாய் விலை சரிஞ்சு 7276 இருக்கு. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 58,216 இருந்தது. 8 ரூபாய் விலை சரிஞ்சு 58,208 இருக்கு. இது மேலும் பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தில் சரியறதுக்கான வாய்ப்புகள்லாம் 58,000 இருக்குது. மேலும் நம்மளுக்கு வந்து 2300லேருந்து அதிகபட்சமாக 5390 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதே வேலை 22 தங்கம் ஒரு கிராம் 6670 இருந்தது. 1 ரூபாய் விலை சரிஞ்சு 6669 இருக்கு. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 53,360 இருந்தது. 8 ரூபாய் விலை சரிஞ்சு 53,352 இருக்கு. இதுல மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்க்குறப்ப மேலும் நம்மளுக்கு வந்து குறைந்தபட்சமாக 2100லேருந்து அதிகபட்சமாக 5190 அப்படிங்கிற ரேஞ்சில் நம்மளுக்கு வந்து 22க்கு தங்கத்தோட விலை சரிய போகுது. அதே வேலை வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தங்கத்தோட விலையோட சேர்த்து வெள்ளியோட விலையும் வந்து பெரிய சரிவை சந்திப்பதற்கான வாய்ப்புகளையும் சொல்லி உலக சந்தையில் தங்கத்தோட விலை உருவாக்கி கொடுத்ததுக்கு மட்டும் இல்லாமல் இதுக்கு உறுதுணையாக அமெரிக்க டாலரின் மதிப்பும் மேலும் ஏற்றம் கொண்டு 83 ரூபாய் 96 பைசால காணப்படுது. இதுவும் மேலும் உயர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்போ வந்து உலக சந்தையில் தங்கத்தின் விலை மீண்டும் திடீரென நமக்கு $16 சரிஞ்சு காணப்படுகிறது. $16 சரிந்து நமக்கு $2474 ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலை காணப்படுகிறது. இதனால் இதை சார்ந்து தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை இன்று நமக்கு மிக கடுமையான சரிவை சந்திப்பதற்கான வாய்ப்புகளை இது உருவாக்கி கொடுத்துள்ளது. இது மேலும் உயர்வதற்கான வாய்ப்புகள் நமக்கு பூஜ்ஜியமாகவே உள்ளது. மேலும் இந்த வாரத்தில் சரிந்து நமக்கு குறைந்தபட்சம் ஒரு அவுன்ஸுக்கு $30 அதிகபட்சமாக $150 வரைக்கும் சரிவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. இதனால் இதை சார்ந்து இந்த வாரத்தை பொறுத்தவரை தங்கத்தின் விலை மட்டும் இல்லாமல் தங்கத்தோடு சேர்த்து வெள்ளியின் விலையும் பெரிய சரிவுகளை சந்திப்பதற்கான வாய்ப்புகளும் சூழலும் சிறப்பாகவே அமைந்துள்ளது.